பரலோகத்தின் தேவனால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த ஊழியத்திலே வந்தது தற்செயலான ஒரு நிகழ்வு அல்ல, அல்லது இந்த சபையிலே அங்கமாயிருப்பது தற்செயலாக நடைபெற்ற ஒரு காரியம் அல்ல, அல்லது இந்த சபையிலே ஒரு பொறுப்பாளராக, ஒரு ஒரு தலைவராக, ஒரு சபையில கமிட்டியில ஒரு மெம்பராக, ஒரு பொறுப்பாளராக இருப்பது தற்செயலாக உங்க திறமையினால் கிடைத்த ஒரு பதவி அல்ல. தேவனால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்கள் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட தெரிந்தெடுத்து இந்த சபையிலே ஊழியக்காரனாக, ஊழியக்காரியாக ஒரு பெரிய பங்களிப்புக்காக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். நீங்க ஒரு ஜெபக்குழுவில் லீடராக இருக்கலாம், சண்டே ஸ்கூல்ல பிரசங்கம் பண்ணி பிள்ளைகளை நடத்துகிறவர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஊழிய பொறுப்பு இந்த சபையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த சபையில விசுவாசிகளாக கூட இருக்கலாம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.